எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஜீவா வாட்டர் டிவைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு புதுவிதமான இனோவேஷன். இதை நீங்கள் எங்கே யூஸ் பண்ணலான்னா, இதை நீங்கள் உங்கள் டெலிவரி லைன்ஸ், அவுட்புட் லைன்ஸ் இருக்கு இல்லையா, அக்ரிகல்ச்சர் லைன் அவுட்புட்ஸில் வந்து நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ பேசிக்காக இந்த டிவைஸ் என்ன பண்ணுன்னா, ஹார்ட் வாட்டரை உங்களுக்கு சாஃப்ட் வாட்டர் பண்ணி கொடுக்கும். ஸோ மெயினாக இதில் நீங்கள் எங்கே யூஸ் பண்ணணுன்னா, நீங்கள் உங்கள் அக்ரிகல்ச்சர் அவுட்புட் இருக்கு இல்லையா, அங்கே ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் தண்ணியை இந்த டிவைஸ் மூலியமாக நீங்கள் பாஸ் பண்ணணும். ஸோ பாஸ் பண்ண என்ன ஆகும், இதுலேருந்து வெளியே வர இந்த தண்ணி என்ன இருக்குது, ஒன்று வந்து உங்களுக்கு ஹார்ட் வாட்டர் வந்து நேச்சுரலாகவே சாஃப்ட் வாட்டர் மாதிரி ஆகும். இன்னொன்று வந்து தண்ணியில் சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணி மேலே இருக்கிற ஒத்தடம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒத்தடங்கிறது கம்மியாகும். ஸோ எப்போ உங்களுக்கு இந்த ஒத்தடங்கிறது கம்மியாகுதோ, தண்ணி வந்து பூமிக்குள்ளே இறங்குற அந்த அம்சம், அந்த கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும், மண் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அந்த மண் வந்து பொங்கும். ஸோ பொங்குன்னு என்ன ஆகும், உங்களுக்கு மண் சாஃப்ட் ஆகி உங்களுக்கு ஏரியேஷனுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஏரியேஷன் எப்போ உங்களுக்கு அதிகமாகுதோ வேர் விளைச்சலுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, உங்கள் மண் உங்களுக்கு சாஃப்ட் ஆகுறதுனால மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஸோ எப்போ உங்கள் மண்ணில் மைக்ரோபியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாகுதோ, நீங்கள் என்ன உரம் போடுறீங்களோ, நேச்சுரல் ஃபர்டிலைசர்ஸாகவே இருக்கட்டும் இல்லை கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸாக இருக்கட்டும், அந்த நியூட்ரியன்ட் அப்டேக்குங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் விளைச்சலாகட்டும், அந்த மைக்ரோப்ஸ் ஆகட்டும், அந்த நியூட்ரியன்ஸ் வந்து நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். இதனால் அப்சார்ப் பண்ணி எங்கே கொடுக்கணும், அல்டிமேட்டாக விளைச்சலுக்கு தான் கொடுக்கும். ஸோ அந்த நியூட்ரியன்ட் அப்டேக் அதிகமாகிறதுனால உங்கள் இழுவரி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் விளைச்சல் டைம் வந்து குறையும். நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கலாம், ஏன்னா வாட்டர் ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கிராப் சைக்கிள்லேருந்து இன்னொரு கிராப் சைக்கிளுக்கு உங்களுக்கு உரத்தை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் ஆல்ரெடி 1800 விவசாயிகள் கூட இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் கர்நாடகாவில். ஸோ அபவுட் 95% விவசாயிகள் என்ன பார்த்து அவங்க பெனிஃபிட் யூஸ் பண்ணியிருக்காங்க, பெனிஃபிட் பார்த்துருக்காங்கன்னா, ஒன்று வந்து ஒரே கிராப் சைக்கிளில் ஒரே விளைச்சலில் இந்த டிவைஸ்க்கான என்ன காஸ்ட் இருக்கோ அதை வந்து ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இன்னொன்று வந்து என்னென்னா, உங்களுக்கு ஃபர்டிலைசர் காஸ்ட்டு, உரத்துக்கு தான் மெயினாக அக்ரிகல்ச்சர்லேயே அதிகமான காஸ்ட்டு. ஸோ அந்த அதிகமான காஸ்ட் உங்களுக்கு கம்மியானாலே அது உங்களுக்கு ப்ராஃபிட்டு தான். ஸோ எங்கள் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, about 1800 farmers, about 95% of them என்ன இருக்குது, 35லேருந்து 45% வரைக்கும் உரத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு காஸ்ட் அதிகமாக இருக்குது. நாம் இன்னொன்று வந்து நம்ம டிவைசஸை இக்ரிசாட் அப்படின்னு சொல்லுவோம். இக்ரிசாட்டுங்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் கிராப் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஹைதராபாத்தில். அவங்க நம்ம டிவைஸை டெஸ்ட் பண்ணி அவங்க நம்ம டிவைஸை இன்குபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க விவசாயிங்களுக்கு நம்ம டிவைசஸை மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் தமிழ்நாட்டில் மெயினாக நாங்கள் எங்கே டெஸ்ட் பண்ணியிருக்கோம்னா, சர்வசேவா சமுன்னதி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனமில் அவங்க ஃபார்மில் நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். மெயினாக நெல் விளைச்சலில் இதை நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் கிட்டத்தட்ட 27% ஒரு ஏக்கருக்கான அதிக இழுபறி வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நம்ம வேறு வேறு யூனிவர்சிட்டிலையும் செக் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இது எங்களோட டிவைசஸ். ஸோ டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் வராது. அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற டேஸ்ட் ஏதாவது டிஃப்ரென்ஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு, டேஸ்ட் எப்போ டிஃப்ரென்ஸ் வரும்னா, தண்ணியிலேருந்து நீங்கள் ஏதாவது ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் டேஸ்ட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்ஓ. ஸோ ஆர்ஓயில் ஆக்வாகார்டில் என்ன நடக்கும்னா, உங்கள் கம்ப்ளீட்டாக உங்கள் சால்ட், தண்ணியில் இருக்க மொத்த மினரல்ஸும் சால்ட்டும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணிவிடும். அதனால தான் உங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இந்த டிவைஸ் வந்து ஃபில்டர் கிடையாது. இது வந்து நேச்சுரல் சாஃப்ட்னர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதை ஃபில்டர் ஆனதுக்கப்புறம், ஃபில்டர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணும். இன்கேஸ் நீங்கள் வெஞ்சுரி மீட்டர் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஃபில்டரும் வெஞ்சுரி மீட்டர் நடுவில் இந்த டிவைஸ் யூஸ் பண்ணும். ஸோ இதனால் உங்களுக்கு டேஸ்ட்டில் எதுவும் டிஃப்ரென்ஸ் வராது. விளைச்சல் உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். இன்னொன்று வந்து நீங்கள் ஈரோடாக இருக்கலாம், இல்லை சேலம்லேருந்து வந்தவங்களா இருக்கலாம், உங்களுக்கு முருகப்பா குரூப்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை கோரமண்டல் குரூப்ஸு, இல்லை இஐடி பாரி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ இஐடி பாரியோட ஓனர் வந்து முருகப்பா குரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முருகப்பா குரூப்ஸோட நம்ம மெமராண்டம் சைன் பண்ணியிருக்கோம். ஸோ முருகப்பா குரூப்ஸ்லேருந்து அவங்க விவசாயிகளுக்கு இதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒன்று விவசாயிங்களுக்கு விளைச்சலுக்கு தக்கன மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். அதே மாதிரி கம்பெனிக்கு வந்து அதிக சுகர் கிடைக்கும். இது நம்ம டிவைஸோட யூஸ்ஃபுல் சார்.